ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்கான ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் வந்து இப்படி போகும்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா சாரு வந்து அவங்க கதையை முடிச்சிட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம சாருவும் சீனுவும் தப்பாக நடந்துட்டாங்கங்கிற மாதிரி மாப்பிள்ளையோட அப்பா வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? இதனால ரகுராமுக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாப்பிள்ளையோட அப்பாவும் லிங்கம் சொல்லி கொடுத்த மாதிரி இன்னைக்கு இன்னொருத்தன் கூட ஒரே ரூம்ல ஒன்னா இருந்திருக்கா, நாளைக்கு எப்படி என் பையனை நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இதா நீங்க பெரிய மனுஷனா நடத்துற லட்சணமா அப்படின்னு சொல்லி ரகுராம வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. டே சீனு என்னடா இதெல்லாம் அப்படின்னு போது சீனு உடனே வந்து எனக்கு ஒன்றும் தெரியாது மாமா அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப பயந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம மாயாவும் மாப்பிள்ளையும் வெளியில அவங்க அம்மாவை தேடி போயிருப்பாங்க இல்லையா? ஆனா லொக்கேஷன் வந்து காட்டவே இல்லை சரியா. உடனே அவங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு போது ஜானகி நடந்த விஷயத்த சொல்றாங்க. சீனு என்ன சீனு இதெல்லாம் அப்படின்னு போது, இல்லை மாயா நான் எதுவும் பண்ண இல்லை மாயா அப்படின்னு தள்ளாடிட்டே பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சாரு வந்து இங்க பாருங்க பெரியப்பா, சீனு மாமா என் கூட ஒன்னா இருந்தது உண்மை. நான் ஆரம்பத்துல சீனு மாமாவை தான் காதலிச்சேன். ஆனா சீனு மாமாவுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு விட்டுட்டேன். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, சீனு மாமா என்கிட்ட வந்து அவருக்கும் மாயாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தாரு. அத்தை என்ன அத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, அவரு வாக்கு கொடுத்தாருல அதை சொல்லுங்க அப்படின்னு போதும் டிவோர்ஸ் பேப்பரை வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்து ரகுராம் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமா சீனு போய் வாக்கு கொடுத்துருக்கான், இப்படி தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்னு போது இந்த பக்கம் மாயாவும் இல்லை பெரியப்பா இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, சீனு அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு சீனு ஜானகி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து இந்த கல்யாணத்தை நாளைக்கு வச்சுட்டு சீனு இன்னைக்கு சாரு கூட ஒன்னா இருந்திருக்கான், இதுக்கப்புறமா சாருவை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, என் மாப்பிள்ளையே வேணான்னு சொல்லிட்டாரு, அதனால நான் கொடுக்க போற வாக்க மீற மாட்டேன். இங்க பாருங்க லிங்கம், நாளைக்கு சீனுவுக்கும் சாருவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நான் இப்போ வாக்கு கொடுக்குறேன். எப்போ சீனு மாயா கூட சேர்ந்து வாழ முடியாம சாரு கிட்ட மாயாவுக்கு எனக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு வாக்கு கொடுத்தானோ, இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க போறதில்ல, சீனு தான் நாளைக்கு சாரு கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னதும் சாரு டீம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீனுவாலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. இங்க பாரு சீனு, என் முடிவுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நாளைக்கு உனக்கு சாருவுக்கு தான் கல்யாணம், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் லிங்கம் டீம் வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சாருமா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நாளைக்கு சீனு மாப்பிள்ளை தான் உன் கழுத்துல தாலி கட்டுவாரு, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னதோ அப்பா இப்போதான்ப்பா மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி சாரு ரொம்ப கேவலமா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகியை தான் காமிக்கிறாங்க. ஜானகி வந்து மாயாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. விடிஞ்சா கல்யாணம் பெரியம்மா, நான் கண்ட கனவு நினைவாக போகுதே பெரியம்மா, இந்த குடிதான் சீனுவை இன்னைக்கு எந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கு, லிங்கம் எல்லாரும் திட்டம் போட்டுதான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு போது நம்ம ஜானகியும் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. அன்னைக்கு காலையில என்ன நடக்குதுன்னா சீனு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாருவும் ரெடி ஆகி இந்த பக்கம் நம்ம மணி சிவா ரெண்டு பேருக்கும் போத தெளிஞ்சதும் ஜானகி விஷயத்த சொல்றாங்க. ஐயோ அண்ணி, எனக்கு இப்போதான் புரியுது நீ, இது எல்லாம் அந்த லிங்கத்தோட வேலையா தான் இருக்கும், அந்த லிங்கம் தான் வேணும்னு திட்டம் போட்டு இப்படி பண்ணிருக்கான், நம்ம சீனு மாப்பிள்ள அப்படி கிடையாது அண்ணி, இதனால பாதிக்கப்பட போறது நம்ம மாயாவோட வாழ்க்கை தான் அப்படின்னு போதும் இங்க பாருங்க, அண்ணன் வந்து வாக்கு கொடுத்துட்டாரு, இனி அவர் கொடுத்த வாக்க மீற மாட்டாரு, கண்டிப்பா சீனுவுக்கும் நம்ம சாருவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு போதும் மாயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரூம்ல இருந்து தனா ஒரு பக்கம் கதவை தட்டிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கும் போது திடீர்னு நம்ம மணி சிவாவும் மண்டபத்துக்கு ஓடி வர்றாங்க. அண்ணே, அங்க நம்ம சாரு பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல தொங்கிட்டு இருக்கான கைத்துல அப்படின்னு போதும் யாருமே இதை எதிர்பார்க்க இல்லை. செம்மையா அந்த இடத்துல எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ நம்ம சாரு வந்து உயிரை விட்டுட்டாங்க. இதை கேட்டு நம்ம லிங்கம் எல்லாருமே ஓடி போறாங்க. அங்க போய் ஐயோ சாருமா, ஏமா இப்படி பண்ண, எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை தானே உனக்கு கிடைக்க போகுது, எதுக்குமா இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்த, ஐயோ சாரு நீ போயிட்டியா அப்படின்னு சொல்லி லிங்கம்ல இருந்து எல்லாரும் ரொம்ப வருத்தமா அழுதுட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி தவறான முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சாரு கையில ஏதோ லெட்டர் இருக்கு, படிச்சு பாருங்க அப்படின்னு அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தங்க சொன்னதும் சாரு கையில இருக்கிற அந்த லெட்டரை வந்து படிச்சு பாக்குறாங்க. என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் ரகுராம் மட்டும்தான், அதோட அவனோட குடும்பமும் தான் அப்படின்னு எழுதி இருக்கு. ஸோ இதை கொஞ்சம் கூட ரகுராமும் எதிர்பார்க்க இல்லை. ஸோ உடனே யோ எல்லாம் உன்னாலதான் யா, வாக்கு கொடுக்குற மாதிரி வாக்கு கொடுத்துட்டு என் பொண்ணு கதையை நீ முடிச்சிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னுட்டு உடனே லிங்கம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே பாருங்கய்யா, இது இருக்கானே என் பொண்ணை தன்னோட மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டு என் பொண்ணை எப்படி ஆக்கிட்டாயா, அதுக்கு இந்த ரகுராம் தான் காரணம். இதோ நிக்கானே இவன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்து ஏமாத்தினதால தான் என் பொண்ணு இந்த ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டா. அதனால இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா நம்ம சீனு ரகுராம் ரெண்டு பேரையும் கைது பண்ணிடுறாங்க. ஸோ குடும்பமா அந்த இடத்துல தடுத்து நிறுத்தி அழுது தவிச்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ நம்ம சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம லிங்கம் போட்ட திட்டப்படி எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. திடீர்னு சாரு வந்து இப்படி மரத்துல தொங்கியிருக்காங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே அந்த புவனேஸ்வரியோட வேலையா தான் இருக்கும். ஸோ நம்ம ரகுராமன் நிரந்தரமா ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்காகத்தான் வேணும்னே இவங்களா திட்டம் போட்டு சாருவை இப்படி தூக்கில போட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம ரகுராம மாட்டி விடணுங்கிறதுக்காக அவங்களே ஒரு லெட்டர் எழுதி நம்ம சாரு கையில வச்சிருக்கணும். ஸோ ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு சீரியல். இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.